ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாருக்கும் காலை வணக்கங்க. சரிங்களா? எல்லோரும் தேக ஆரோக்கியத்துடனும் சகல சௌபாக்கியத்துடனும் வாழ்வாங்க வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறோங்க. Welcome to Kalpana Tamil பிளாகுங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்க சகோதர சகோதரிகள் இருப்பீங்க இல்லையா, புதிதாக வந்திருப்பீங்க. அவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா உடனுக்குடன் பதிவுனா பெறலாங்க. நன்றி உணர்வு அப்படின்னு தலைப்பை பார்த்துட்டு வந்திருப்பீங்க. ஏன் நன்றி கூறணும் அப்படின்னு சொல்லிட்டு தலைப்புங்க. ஏன் நன்றி கூறக்கூடாதுன்னு யோசிச்சு பாருங்களேன். உங்களால வந்து எதையாவது வந்து உருவாக்க முடியுங்களா? நம்மளுடைய தேகம் எல்லாமே இறைவன் கொடுத்தது, சரிங்களா? கண்ணு, காது, மூக்கு, இது எல்லாமே வந்து இறைவனோட படைப்பு தான், சரிங்களா? எல்லோருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் டிபெண்ட் தான், சரிங்களா? உங்களுக்கு வந்து ஒரு உணவு வேணும்னா கூட எத்தனை பேரோட உழைப்பை வந்து நீங்க வந்து யூஸ் பண்றீங்கன்னு நினைச்சு பாருங்களேன். உங்களுக்கு ஒன்று உணவு கொடுக்கிற விவசாயிகள்லாம் நினைச்சு பார்க்கணும் இல்லைங்களா? அதே போல தண்ணியே எடுத்துட்டிங்கன்னா வீட்டுக்கு அந்த பைப் லைன்லாம் கொண்டு வந்திருப்பாங்க. அவங்களும் வந்து உங்களுக்கு உதவி செஞ்சிருக்காங்க. இப்படி ஒவ்வொரு விஷயத்துக்குமே வந்து டே டு டேல இருந்து எல்லாத்துக்குமே வந்து ஒவ்வொருத்தருடைய பங்களிப்பும் இருக்குங்க. அப்ப நம்ம வந்து ஒவ்வொரு செயலுக்குமே ஒருத்தருக்கு நன்றி கூறணுங்க. இப்போ ஒரு மேடை பேச்சாளரை எடுத்துக்கோங்களேன். அவங்க மேடை பேச்சுல ஸ்டேஜ் ஏறிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்க ஃபர்ஸ்ட் என்ன சொல்லுவாங்க சரிங்களா? இங்க வந்து எனக்கு வாய்ப்பளித்த இவங்களுக்கு நன்றி, இங்க வந்து இந்த இதை நடத்தி கொண்டிருக்கும் அவங்களுக்கு நன்றி, எல்லாருக்கும் நன்றி அப்படின்னு சொல்லிட்டு தான் ஆரம்பிப்பாங்க. நீங்க பார்த்திருப்பீங்க. அந்த நன்றி உணர்வு தான் இருக்கணுங்க. இது வந்து அந்த அந்த மோட்டிவ் வந்து அவங்களுக்கும் திருப்தி கொடுக்கும், எல்லாரும் பார்க்குற எல்லாருக்கும் இவங்களுடைய பணிவு வந்து திருப்தி கொடுக்குங்க. அதே போல ஒரு புக்ல ஃபர்ஸ்ட் எடுத்துட்டீங்கன்னா வந்து எல்லாருக்கும் நன்றி அப்படின்னு சொல்லிட்டு நன்றி உரையோட தான் ஆரம்பிப்பாங்க, சரிங்களா? அந்த மாதிரி தாங்க ஒரு இதுக்கே நம்மளுக்கு இப்படி இருக்கும்போது நம்மளுக்கு நம்மளுடைய செயல்பாடுகள் எல்லாத்துக்கும் நன்றி உணர்வுக்கு தான் இருக்கணுங்க. ஏன் நன்றி கூறணுங்கிறத வந்து உங்களுக்கு வந்து உடல் ரீதியா என்னென்ன நடக்குங்கிறத நான் சொல்றேங்க. அதுக்கு முன்னால ஒரு குழந்தைக்கே நீங்க thanks சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த குழந்தை வந்து ஒரு செயலை செஞ்சுட்டு வந்து உங்ககிட்ட காமிக்குது. நீங்க சொல்ற செயலை thanks சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்க, அது எவ்வளவு வந்து வந்து சந்தோஷப்படும். உடனே வந்து திருப்பி என்னமா செய்யணும் அப்படின்னு சொல்லி செய்யுங்க. இந்த காலத்து குழந்தைங்க செய்யாதுன்னு சொல்லாதீங்க. நீங்க அடிக்கடி அதை சொல்லி பாருங்க, அவங்க வந்து ஆர்வத்தோட செய்வாங்க. ஒரு குழந்தைக்கே இப்படி இருக்கும்போது நாம எல்லாத்துக்கும் நன்றி சொல்லும் போது யூனிவர்ஸ் தெரியுங்க. யூனிவர்ஸ் வந்து பார்த்துட்டே இருக்கும் உங்களுக்கு என்ன கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப வந்து இதுதான் இவங்களுக்கு தேவை அப்படின்னு சொல்லிட்டு அந்த வந்து கிடைக்க ஆரம்பிக்குங்க. எதுக்குமே நன்றி உணர்வோடு இருக்கணுங்க. இப்ப இந்த பதிவுல நீங்க வந்து கேட்டுட்டு இருக்கீங்கன்னா அதுக்கு ஒரு செல்போன், அதுக்கு வந்து எத்தனை பேருடைய உழைப்பு, ஒவ்வொன்றுக்கும் நம்ம மனதாரவும் நன்றி சொல்லணுங்க. சரிங்களா? இப்ப வந்து உங்களுக்கு படிப்பறிவு கொடுத்த குருநாதரை நினைச்சுக்கணும். அடுத்து தாய் தந்தையர் இல்லாம நீங்க வந்திருக்க முடியாது. இந்த மாதிரி சிலருக்கு இருக்கலாம், அந்த மாதிரி எல்லாம் இருக்கும். நீங்க எல்லாருக்குமே நன்றி உணர்வோட தான் கண்டிப்பா இருக்கணுங்க. சரிங்களா? இப்ப தினமும் காலையிலையும் மாலையிலையும் வந்து நல்லா வந்து நன்றி மனசார வந்து நினைச்சு பாருங்க. எல்லாத்துக்கும் நன்றின்னு சொல்லிடுங்க. அப்ப வந்து பிரபஞ்சத்துக்கு நன்றி, பஞ்சபூதங்களுக்கு நன்றி, தாய் தந்தையருக்கு நன்றி அப்படின்னு சொல்லி, எனக்கு வாழ்வளித்த தாய் தந்தையருக்கு நன்றி அப்படின்னு சொல்லுங்க. இப்ப வந்து உங்க கணவனாக இருந்தாலும் உங்க மனைவியாக இருந்தாலும் அவங்கவுங்களுக்கு நன்றி சொல்லுங்க. சரிங்களா? நன்றி சொல்ல சொல்ல பிரபஞ்சம் வந்து உங்களுடைய இதை வந்து புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு அந்த தகுந்த வாய்ப்பு அளிக்க செய்யுங்க. பிரபஞ்சம் முழுவதும் எனர்ஜியால நிரம்பி இருக்குங்க. இதுதான் வந்து எல்லாத்துலயும் இந்த எனர்ஜி இருக்கு. எனர்ஜி இல்லாத இடமே இல்லைன்னு சொல்லலாம். எனர்ஜி வந்து ஃப்ளோ ஆகணும் இல்லையா? அப்ப வந்து நன்றி சொல்லணும். சரி, உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் என்னென்ன மாற்றம் கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உடல் ரீதியாக எடுத்துக்கிட்டீங்கன்னா டொபமைன், செரட்டின் அப்படின்னு ஹார்மோன் வந்து சுரக்கிறதுனால வந்து உங்களுக்கு நல்லதே நடக்குங்க. நீங்க நன்றி உணர்வோடு இருக்கும்போது அமைதியா மனது வந்து அமைதிப்படுது. இந்த டொபமைன் வந்து பிரெயினை வந்து ஹாப்பியா வச்சுக்கும், அடுத்து ஆக்டிவா வச்சுக்கும், உங்களை வந்து சந்தோஷமா வச்சுக்கும் பிரெயினை. சரிங்களா? அது வந்து உங்களுக்கு நல்லதே நடக்குங்க. செரோட்டின்ங்கிறது வந்து என்னன்னா டைஜஷனுக்கும் தூக்கத்துக்கும் உங்களுக்கு சரி பண்ணுதுங்க. இப்ப வந்து மன அமைதியா இருக்கும் போதே வந்து உங்களுக்கு டைஜஷன், தூக்கம் இதெல்லாம் ஆட்டோமேட்டிக்கா நல்லா நடக்குங்க. சரிங்களா? அப்ப இதுக்கெல்லாம் வந்து ப்ரூஃப் இருக்குங்க. தினமும் காலையிலயும் மாலையிலையும் எல்லாருக்கும் நன்றி அப்படின்னு சொல்லி பழகுங்க. இறைவனுக்கு நன்றின்னு சொல்லுங்க, நல்லதே நடக்குங்க. இப்ப மன ரீதியா எடுத்துட்டீங்கன்னா வந்து நீங்க வந்து நன்றி கூறுறதுனால சாட்டிஸ்பாக்சன் அடைஞ்சிடறீங்க. சாட்டிஸ்பாக்சன் வந்து வாழ்க்கையில திருப்தி அடைஞ்சிடறீங்க இல்லையா? அப்ப என்ன கிடைக்குதுன்னா போதும் அப்படிங்கிற நிலைக்கு வர்றதுனால வந்து உங்களுக்கு பொறாமை வராது, ஸ்ட்ரெஸ் ஆக மாட்டீங்க, அதனால பிபி சுகர்லாம் இருக்காது. சரிங்களா? அந்த மாதிரி எல்லாம் என்ன உடல் ரீதியாகவும் நல்லதே நடக்குங்க. உங்க ஆரோக்கியம் மேம்பாடு வந்து இருக்கும். ஒட்டுமொத்த வாழ்க்கையும் மேம்படுத்துங்க. மன அழுத்தம், மன பதற்றம், மனச்சோர்வு நீங்கி நம்ம வந்து உயிர்ப்போடும் உற்சாகமாகவும் வச்சிருக்கோங்க. நீங்க மனதார வந்து நினைச்சு பாருங்க, எல்லாத்தையும் நன்றி உணர்வோட இருங்க. நன்றி கூறி பழகுங்க. அது வந்து எப்படி உங்களுக்கு நன்றி கூற கூற அது இரட்டிப்பாக தான் உங்களை வந்து அடையுங்க.
இப்ப நான் நன்றி கூறணும் இல்லைங்களா? இந்த சேனலை பார்த்துட்டு இருக்க உங்களுக்கு நன்றிங்க. இந்த சேனலை செய்யுங்கன்னு சொன்ன என் குருநாதருக்கு நன்றிங்க, தாய் தந்தைக்கு நன்றிங்க, என்னை வாழ வைத்து கொண்டிருக்க கணவனுக்கு நன்றிங்க, என் சுற்றத்தார்களுக்கு நன்றிங்க, என் சகோதர சகோதரிகளுக்கு நன்றிங்க, பிரபஞ்சத்துக்கு நன்றிங்க, எனக்கு வாய்ப்பினை அளித்து கொண்டு பஞ்சபூதங்களுக்கும் நன்றிங்க. சரிங்களா? எல்லாருக்கும் நன்றிங்க.